ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 10.09.2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி அஷ்டமி. இரவு 7:22 பின்பு நவமி திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் கேட்டை. மாலை 6:07 பின்பு மூலம். நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு இரவு 7:22 வரைக்கும் அஷ்டமி திதி இருந்துட்டு இருக்குது. அதாவது ஒரு மனுஷாளுக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய பிரார்த்தனைகளை அஷ்டமி திதியில் வச்சுக்கிறது மிக மிக நல்லதாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது வெளியில் சொல்ல முடியாத வேதனைகள், வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்கள், அடுத்தவங்கிட்ட பகிர்ந்துக்க முடியாத ஆழ்ந்த கவலை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த அஷ்டமி திதியில் வழிபாடு வச்சுக்கிறது அல்லது பைரவர் சன்னதியில் வழிபாடு வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுடைய கஷ்ட காலங்கள் துஷ்டமாகும் அப்படிங்கிறது ஆன்மீக விதி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 1, விதி எண் 9. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் அல்லது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய வறுமைகள் விலகி அதற்கு மாறாக பெருமைகள் உருவாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. மீன் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் அபாரமான லாபங்களை சம்பாதிக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புல் தடுக்கி இறந்தவரும் உண்டு, புல்லட் பாய்ந்து பிழைத்தவரும் உண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு புதுமைகள் நிகழ்த்தக்கூடிய நாள். அதாவது இருக்கிற தொழிலில் செய்யற வியாபாரத்தில் புதுமையான சிந்தனைகளை வெளிப்படுத்தி அல்லது புதுமையான செயல்பாடுகளை கடைப்பிடிச்சு பெருமையான லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய உயரம் என்ற உயரத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இனம் இனத்தோடு சேரும், பணம் பணத்தோடு சேரும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க இலங்கை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மன மகிழ்ச்சி பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய மனசில் இனம் புரியாத மன மகிழ்ச்சி, இனம் புரியாத மனோதைரியம் மிகுதியாகும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மருத்துவ அதாவது மகத்துவ சாதனைகளை நிகழ்த்த முடியும். உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொளுத்தவனுக்கு கொள் சாதமும் இளைத்தவனுக்கு எள் சாதமும் நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க கல்யாண காமாட்சி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு மன ஆறுதல் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உறவு வகையில் அல்லது நட்பு வகையில் அல்லது அக்கம் பக்கத்தில் உங்களுக்கான மன ஆறுதல் கிடைக்கக்கூடிய, நல்ல நல்ல ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய, நல்ல மனிதர்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். ஏரோநாட்டிக்கல் சம்பந்தப்பட்டது அல்லது விமான பணிப்பெண் துறையில் உள்ளவர்களுக்கு விமான சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கக்கூடிய, உங்கள் மீது நல்ல அபிமானம் ஏற்படக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடுத்தவங்க சொல்லாத அறிவுரையை அனுபவம் சொல்லும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க தீர்த்த கிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு போட்டிகள் விலகக்கூடிய நாள். அதாவது ராசி அதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தேவையில்லாத போட்டி பொறாமைகள் விலகும். தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடமையை சரிவர செய்தால் உரிமைகள் தேடி வரும் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க கால பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு குறிப்பான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சொல்லிக்கிற மாதிரியான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் மறுக்க முடியாத மறக்க முடியாத நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். மெக்கானிக் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு மேன்மைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் போராட்டமான வாழ்க்கையில் சூதாட்டம் இல்லாதது அன்பு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க செல்லி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது உண்மையான நன்மைகளை மென்மையாக சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. இஸ்திரி சம்பந்தப்பட்ட, லாண்டரி சம்பந்தப்பட்ட, சலவை சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முரண்பாடு இல்லாத பேச்சு முன்னேற்றத்தின் உயிர் மூச்சு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கொண்டத்து காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நன்மையான நாள். அதாவது எதிரியாகவே இருந்தால் கூட அவங்க மூலமாக நல்ல நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். உறவு வகையில் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகமாகும். மாவு மில்லு வச்சுக்கிறவங்க, மாவு அரவை சம்மந்தப்பட்ட, அதாவது மல்லித்தூள் காப்பித்தூள் சம்மந்தப்பட்ட, இட்லி பொடி மிளகாய் பொடி சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன அரவை சம்மந்தப்பட்ட தொழில் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விரக்தியடைந்த மனிதனை வறுமையும் பெருமையும் பாதிக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க திருமுருகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய நாள். ஜென்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால முத்துக்கு முத்தான பிள்ளைகள் மூலமாக சொத்துக்கள் சேரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. அரிசி வியாபாரம் செய்கிறவங்க, தானிய பொருள் விற்பனை செய்கிறவங்க, விவசாய விதை பொருள் விற்பனை செய்கிறவங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனம் கவர்ந்த காதலுக்கு கூட பணம் தேவை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க அனந்த லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய நாள். அதாவது சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, அந்த சூரிய பகவான் பிதா காரகராக இருக்கிறதுனால பிதா வழி உறவுகள் மூலமாக பெருமைகள் சேரக்கூடிய அருமையான சூழல் அதிகரிக்கும். தையல் தொழில் சம்பந்தப்பட்ட, அதே மாதிரி எம்ப்ராய்டிங் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு ஏக மனதான ஏற்றங்கள் யதார்த்தமாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யோசிக்காமல் எடுக்கும் சில முடிவுகள் வாழ்நாள் முழுவதும் யோசிக்க வைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க தந்தி மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது தற்சமயம் உங்களுக்கு அதாவது ஏழரை சனியினுடைய பாதிப்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட எதிர்பாராத வாய்ப்புகள் அல்லது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அரங்கேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. ஆசிரியர் துறையில் கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புண்ணியத்தோடு வாழாவிட்டாலும் கண்ணியத்தோடு வாழ்வது நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க கூத்தனூர் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்த்துக்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது பெத்தவங்க கிட்ட ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய, மற்றவங்க கிட்ட மரியாதையோடு கூடிய வாழ்த்துக்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. மருந்து கடை வச்சிருக்கிறவங்க, மருந்து கடை வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய வியாபார சம்பந்தப்பட்ட அமைப்புகளை விரிவுபடுத்தக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொருளோடு வாழாவிட்டாலும் புகழோடு வாழ முயற்சிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க ஆபத் சகாயேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய Rajayogam நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.